அது ஏழரை சனி பயணிக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த அனுபவம் உண்டு, உங்களுக்கு மட்டும் இல்லை. அதுதான் இந்த குணம், சனி பகவானுடைய ஒரு குணம். நம்ம வாழ்க்கையவே புரட்டி போட்டுருவார். நம்ம தான் ராஜா, நம்ம தான் மந்திரி, நமக்கு தான் எல்லாம் தெரியும், இதுக்கு மேலே இந்த கஷ்டமே நமக்கு வராது, எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில் அப்போ வாழ்க்கைன்னா ரெண்டு பக்கமும் உண்டு அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு காலகட்டம் இது. எப்படி நல்லதும் கெட்டதும் இன்பமும் துன்பமும் இரவும் பகலும் இதெல்லாம் உண்டு அப்படின்னு நீங்க உணரக்கூடிய ஒரு காலகட்டத்தை சனி பகவான் ஏற்படுத்தி இருப்பார். அது மட்டும் இல்ல, குரு பகவான் உங்களுடைய நான்காம் வீட்டில் இருந்து என்ன செய்திருப்பார்? அந்த கஷ்டத்துல பங்கு கொடுத்திருப்பார். அதாவது அவரால் முடிஞ்ச உதவியை செஞ்சிருப்பார். என்ன உதவிங்க? இருக்கிற நகையை வித்திருப்பாரு, சொத்தை விற்க வச்சிருப்பார். ஏன்னா நான்காம் வீடுங்கிறது சுகம், சொத்து, பிரச்சனை. ஏன்னா அந்த இடத்துல அவர் இருக்கிற இடம் எப்பொழுதுமே கஷ்டம் தானே, ஒரு வழி அவரும் பார்த்துருவாரு. அப்ப சொத்தை வித்திருப்பீங்க, நகையை அடமானம் வச்சிருப்பீங்க, இல்லைன்னா நகையை வித்திருப்பீங்க, சுகத்தை பறி கொடுத்திருப்பீங்க ஏதாவது ஒரு வகையில்.